ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga Teaching. நல்லபடியாக வந்து ஜிகே லெசன்ஸில் பாலிட்டி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 2026இல் நடக்கக்கூடிய Group 1, 2, 2A and 4 இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இந்த ஜிகே லெசனை ஹைலைட் பண்ணி ஸ்கூல் சமச்சீர் புத்தகத்தை நம்ம பேஸ் பண்ணி நம்ம நடத்துகிறோம். ஓகே, ஸ்கூல் புக்கை அப்படியே காப்பி பண்ணி அதில் இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவைன்றதை நம்ம நோட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் யோகா டீச்சிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய பாலிட்டி லெசன்ஸ் 6 பாடங்கள், 6 யூனிட் வந்து நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். இதனுடைய ஹைலைட்டடான PDF book back box also வந்து நம்ம யோகா டீச்சிங்ன்ற டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Don't worry. இந்த வீடியோவில் வந்து செவன்த்து பாலிட்டியில் லெசன் நம்பர் 1 சமத்துவம், இந்த பாடத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஓகே, இதில் என்ன தேவை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவை? முதல்ல அறிமுகத்திலேருந்து போயிடலாம். அறிமுகத்தில் இயற்கையாகவே மனிதன் வந்து நிறம், உயரம், திறமை, உடல் வலிமை ஆகியவற்றில் சமமாக உருவாக்கவில்லை. ஆமாம், பிறக்கும்போது நமக்கு எல்லாரையும் மாதிரி எல்லாரும் ஒன்று போல நிறமாக பிறந்துட முடியாது. கருப்போ சிவப்போ ஏதோ எல்லாருமே உயரமாக பிறக்க முடியாது. எல்லாருமே குள்ளமாக பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு தனித்துவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இயற்கையாகவே சமத்துவமின்மை வந்து நம்ம சரி செய்ய முடியாது. நேச்சுரலாகவே ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதில் நீங்கள் ஈக்குவாலிட்டி, ஒரு சமத்துவமின்மையை காண முடியாது. அதை சரி செய்யவும் முடியாது. உதாரணத்துக்கு இரட்டை குழந்தைகள் கூட அவர்களுடைய திறமையில் ஒன்றாக இருப்பதில்லை. ஒரு வீட்டில் வந்து ஒரு ட்வின்ஸ் குழந்தைகள் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து திறமையில வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பண்ணி தான் காட்ட முடியும். அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் பாயிண்ட் வருது. சாதி, மதம், மொழி, பொருளாதாரம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சமத்துவமின்மையை சரி செய்ய முடியும். என்ன மனிதனால் ஏற்படுத்தியிருக்கனால, மனிதன் தான் ஜாதி பார்க்குறான், மதம் பார்க்குறான், இவங்க என்ன மொழி பேசுகிறாங்க, இவங்க ஏழை, இவங்க பணக்காரன்னு சொல்லி ஒரு பாகுபாடு, ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறான். இப்படி மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மையை நம்ம சரி செய்ய முடியும். அதை எப்படி சரி செய்ய முடியும்னா, அதான் சமத்துவம். அனைவரும், அதாவது அவர்கள் அனைவருக்கும் திறன்கள், திறமைகள் மேம்பட சமமான வாய்ப்பு, இதுதான் ரொம்ப முக்கியம். சமமான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். சரிங்களா? ஒரு மனிதனுக்கு வந்து அனைவருக்குமே அவனுடைய திறமை, அவனுடைய திறன்களை மேம்படுத்துவதற்கு அவனுக்கு என்ன பண்ணணும்? சமமான வாய்ப்புகள் கொடுக்கணும். இது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் அப்படின்னு சொல்றான். இப்பதான் பாடத்துக்குள்ள மெயினாக வாங்க.
ஏன் பாலிட்டியை இவ்வளோ நுட்பமாக ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம மீனிங்ஃபுல்லாக படிக்கிறோம்னா, பாலிட்டின்றது வந்து ஃபுல் ஸ்கோர் எடுக்கக்கூடிய ஏரியா TNPSCயில். இது நம்ம வாழ்வியலில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அது கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு புரிதலோடு நம்ம படிக்கணுன்றக்காகத்தான் இவ்வளோ தெளிவாக பொறுமையாக நடத்துகிறோம். ஓகே, வாங்க. சமத்துவம்னா என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தப்படாமல் இருக்கிறது, அல்லது சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட இயல்புகளான இனம், பாலினம், இயலாமை, சமயம், நம்பிக்கை, பாலியல் சார்ந்த போக்கு, வயது ஆகியவற்றுடைய அடிப்படையில் குறைவாக நடத்தப்படாமல் இருக்கணும். இப்போ நான் இருக்கிறேன்னா, இன்னொரு ஒரு தனி நபரோ இல்லை அந்த குரூப்பில் வந்து அவங்கள இன்னென்ன விஷயத்துக்காக நான் வந்து பாகுபாடு பார்த்து நான் நடந்துக்கிற கூடாது. அது என்னென்ன இனம் சார்ந்து, பாலின சார்ந்து, இயலாமை, அவங்க ஹேண்டிகேப்பாக இருக்கலாம், அவங்க சமயம் சார்ந்த வழிபாடு, அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க ஏஜ் என்ன கரெக்டு பயலாக இருக்கானேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மற்றவங்கள பார்க்கும்போது குறைவாக நடத்தப்படாமல் இருக்கணும். அதுக்கு இந்த இந்த விஷயங்களை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஓகே, சமத்துவம்ன்றது ஒரு தனி மனிதனோ இல்லை ஒரு குழுவை வந்து நம்ம வேறுபாடு காட்டாமல் இருக்கணும் அப்படின்றதா சமத்துவம். கீழே வாங்க. அப்படியே தான் இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ரொம்ப தேவை. பேராசிரியர் லாஸ்கி என்ன சொல்றாங்க? அவருடைய கூற்றுப்படி சமத்துவம்னா என்னன்னா, சமத்துவம்ன்றது பேருக்கு மட்டும் சமமாக நடத்துவதில்லை, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். முதலாவதா என்ன சொல்றாருன்னா, சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பேராசிரியர் லாஸ்கின்றது வந்து பேருக்கு மட்டும் சமத்துவம் சமத்துவம் எல்லாரையும் சமமா நடத்துறது இல்லைங்க. வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருக்கணும். ஒன்னு சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவது வந்து போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படணும்னு சொல்றதான் பேராசிரியர் லாஸ்கியோட கூற்று. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே கொடுத்துட்டு இது யாருடைய கூற்றுன்னு கேட்கலாம். பேராசிரியர் லாஸ்கி. ஓகே, வாங்க அடுத்து ஒன் பை ஒன் அப்படியே கவனிச்சுட்டே வாங்க, பாடத்தை முடிச்சுக்கொள்ளலாம். சின்ன பாடம் தான். சமத்துவம் என்ற கோட்பாடு மனித இனம் வந்து அதனுடைய சாதி, நிறம், பாலினம், இனம், தேசியம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல அனைத்து மனிதர்களும் சமமான மதிப்புள்ளவர்கள் என்ற கோட்பாட்டை அறை கூவுகிறது. சரிங்களா? அப்ப சமத்துவம்னாலே நீங்க என்ன புரிஞ்சுக்கிறணும்? அனைத்து மனிதர்களும் சமமான மதிப்புள்ளவர்கள் என்ற கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கணும். அதைத்தான் சொல்ல வருது. அப்ப மக்களாட்சி கோட்பாடு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களாட்சியோடைய கோட்பாடுகளான சுதந்திரம், சமத்துவம் ஆகியவைதான் நீதியின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தும் போது மட்டுமே பொருள் உடையவையாக இருக்கும். இது என்னங்க பொருள் உடையவையானா?
பேருக்கு மட்டும் சமத்துவம் காட்டாம இந்த சுதந்திரமாக இருக்கிறது, சமத்துவத்தை ஒரு நீதி, ஒரு கோர்ட்டு மூலமாக ஒரு நீதித்துறை சார்ந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது, அதை நடைமுறைப்படுத்தும் போது தான் அது மீனிங்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து ஒரு சிறப்புரிமை, ஒரு சலுகை வந்து நாங்கள் சமத்துவமாக நாங்கள் தரோம் அப்படின்னு பேருக்கு மட்டும் இல்லாமல், அதை ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு ஜியோவா பாஸ் பண்ணும்போது அப்போதான் அது மீனிங்ஃபுல்லாக இருக்கும். சும்மா யாருமே வெறும் வெறும் வார்த்தைக்கு சொல்லிடலாம், உங்களுக்கு இது தரோம் அது தரோம்னு. ஆனால் சொசைட்டின்னு வரும்பொழுது அது வந்து நீதி வழியாக தான். ஓகேங்களா? அதுக்கு தான் supreme court, high court, district இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இந்த பாடத்தை அப்படியே ஒன் பை ஒன்னாக லைஃபோட கனெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லா மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. சமத்துவத்தில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. சமத்துவத்தோடைய வகைகள். ஃபஸ்ட்டு சமூக சமத்துவம். சமூக சமத்துவம்னா சாரி, சமூக சமத்துவம்னா என்னன்னா, அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் தான் சமூக சமத்துவம். சமூகத்தில் வந்து சாதி, சமய கொள்கை, நிறம், இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. அனைவரும் தங்களுடைய ஆளுமை நோக்கங்களை அடைவதற்கு சமமான வாய்ப்புகளை பெற்றிருக்க வேண்டும். இதில் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, சமத்துவம்ன்ற திரும்ப திரும்ப நம்ம என்ன பேசுகிறோம்னா, எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது மெயினு. சாதி, இனம், பாலினம் இந்த மாதிரி சமயம் சார்ந்த விஷயங்களை பாகுபாடு காட்டக்கூடாது. இது வந்து ரிப்பீட்டடான கேட்கக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உடையவர்கள் தான் சமூக சமத்துவம். இது ஒரு டெஃபினிஷன். இதை நீங்கள் தெளிவாக இருக்கணும். மற்ற பாயிண்ட் எல்லாமே டிட்டோ அப்படியே எல்லா சமத்துவ டைப்லேயும் வரும். ஓகேங்களா? இப்போ குடிமை சமத்துவத்தில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒரு டெஃபினிஷன், அதை மட்டும் பாருங்கள். அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் தான் குடிமை சமத்துவம். அது என்னங்க குடிமக்களிடையே உயர்ந்தோர், தாழ்ந்தோர், ஏழை, பணக்காரன்ற ஒரு பாகுபாடு இருக்கவே கூடாது. சமத்துவ உரிமைகள் வந்து அனைவருக்கும் கிடைக்க செய்வதோடு எந்த உரிமையையும் எவருக்கும் மறுக்கப்படக்கூடாது. சுத்தி சுத்தி வந்து சேம் மீனிங்ல தான் சொல்லுவாங்க. ஓகே. ஏன்னா ஏன் சேம் மீனிங்லேயே எல்லாத்துக்குமே வருதுன்னா, எல்லாமே அந்த சமத்துவத்தை பத்தி தான் பேசுது. அந்த சமத்துவத்துல சப் கிளாஸ் அதுதான் சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம். அதுல என்ன பாயிண்ட்ன்றது தான் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பட்டு 90% எல்லாத்துக்குமே ஒரே மீனிங் தான். அடுத்து இங்க வாங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆப்ல நோட் பண்ணிக்கங்க. இங்கிலாந்துல வந்து சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு இருக்கு. அந்த சட்டத்தின் ஆட்சின்ற கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின் முன்னாடி சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம் என்பதோடு அனைவரையும் சமமாக நடத்துது. இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு மாதிரி தான் இந்தியாவிலையும் சட்டத்தின் ஆட்சி கோட்பாடு பின்பற்றப்படுது.
இங்கிலாந்துல என்ன சட்டத்தின் ஆட்சி கோட்பாடோ, இந்தியாவிலும் அதே போல தான் சட்டத்தின் ஆட்சி கோட்பாடு. அந்த சட்டத்தின் ஆட்சி கோட்பாடு என்னன்னா, சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமமாக தான் பார்க்கணும்னு சொல்லுது. அப்ப இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். அப்ப சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லிட்டீங்க. அதை யாரு வாதுரைக்கிறாங்க, எடுத்துரைக்கிறாங்கன்னா, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வந்து ஏவி டைசி தான் முக்கியம். ஏவி டைசி என்ற பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் தான் வாதுரைக்கிறார். பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் ஏவி டைசி. ஏவி டைசி நோட் பண்ணிக்கிங்க. அடுத்து அரசியல் சமத்துவம்னா என்ன அப்படின்னா, இந்தியா உள்ளிட்ட அனைத்து மக்களாட்சி நாடுகளும் அவற்றின் குடிமக்களுக்கு வந்து அரசியல் உரிமைகளை உறுதியளிக்குது. அது என்னென்னா, அரசியல் சார்ந்த உரிமையின் போது வாக்களிக்கிறது, ஓட் பண்றது, பொது அலுவலகத்துல பங்கு கொள்ளக்கூடிய உரிமை, அரசை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை. நம்மளை ஆளக்கூடிய கவர்மெண்ட்ல குறைகள் இருக்குன்னா சாதாரண மக்கள் கூட என்ன பண்ணலாம்னா விமர்சனங்களை தெரிவிக்கலாம். அப்போ இது ஒரு பெரிய ஒரு அரசியல் சார்ந்த ஈக்குவாலிட்டியா பார்க்கப்படுது, சமத்துவமா பார்க்கப்படுது இந்த அரசை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை. சரிங்களா? ஓகே. அடுத்து வேற என்னன்னா அரசியல் சமத்துவத்துல பாயிண்ட்டு, இந்தியாவில் வந்து 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் எவ்வித பாகுபாடு இல்லாமல் வாக்குரிமை அளிக்கப்பட்டுள்ளது. ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். இதுதான் மெயினான பாயிண்ட்ஸ். 1952 என்னன்னா நடைபெற்ற முதல் பொது தேர்தலே இந்தியாவில் வந்து பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1952ல இந்தியாவில் நடைபெற்ற முதல் பொது தேர்தல்லையே இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு 19 வருஷம் கழிச்சு தான் 1971ல சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்தாங்க. இந்தியாவில் 1952ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் 1971, 19 வருஷம் கழிச்சு. இந்த பாயிண்ட் ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதனால நோட் பண்ணிக்கங்க. அடுத்து இந்தியாவில் வந்து 25 வயது பூர்த்தி அடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம், அரசை விமர்சிக்கலான்றது இப்போதான் பார்த்தோம். சரிங்களா? நாட்டின் பிரதமருடைய வாக்கின் மதிப்பும் ஒரு சாதாரண மனிதனுடைய வாக்கின் மதிப்பும் பொது தேர்தலில் ஒன்றே. இதுதான் அரசியல் சமத்துவம். ஒரே வரியில முடிச்சிட்டாங்க. ஒரு நாட்டின் உண்மையான தலைவர் அப்படின்னா பிரதமர் தான். அவருடைய வாக்கோட மதிப்பு ஒரு சாதாரண குடிமக்களுடைய வாக்கின் மதிப்பு ஒன்று தான், சேம் தான், ஈக்குவல் தான் சொல்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஸ்டேட்மெண்ட்ல இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம். இதெல்லாம் படிக்கணுமா, இதெல்லாம் தெரிஞ்சதா அப்படின்ட்டு நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ட்விஸ்டடாக வச்சு விட்ருவாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட் வினாக்களில் வந்து ஃபுல்லாக லைன் பை லைன் வாசிக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு போட்டு வந்துடுவாங்க. மிஸ்டேக்ஸ் அதில் தான் சான்சஸ் அதிகமாக விடுவாங்க. ஓகே. பாலின சமத்துவம்.
பாலின சமத்துவத்தில் பாருங்க, ஆண்களை காட்டிலும் பெண்கள் பலவீனமானது சொல்கிறாங்க. சமூகத்தில் ஆண்களுக்கு அடுத்தபடியாக பெண்களை வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுது. பாலியல் சமத்துவம்ன்றது ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல் ஆகும். பேசிக்காவே நம்ம ஆளுக பேசிக்காவே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்கள் பெண்கள், பெண்கள் வந்து நமக்கு கீழே தான், நம்ம பேச்சை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு கட்டுக்கோப்பாகவே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது உண்மையிலும் முற்றிலும் தவறு. பேருக்கு மட்டும் இல்லாமல் ஆணும் பெண்ணும் சமம்ன்றது பேருக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், வாய்ப்புகள் கொடுக்குற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். அதுதான் பாலின சமத்துவம். ஒரு ஜெண்டர் வைஸ் வந்து ஆணும் பெண்ணும் வந்து வேறுபாடு காட்டாமல் ஒரே ஈக்குவாலிட்டியாக நடக்கணும். அதுதான் பாலின சமத்துவம்னு சொல்கிறாங்க. ஓகே. அப்படி பெண்களுக்கு சம அந்தஸ்து பெறதுக்காக கடினமாக பணியாற்றியவர்கள் குறிப்பிட தகுந்தவர்கள் வந்து 19ஆம் நூற்றாண்டிலிருந்தே பல்வேறு விதமான முயற்சிகள் வந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக எடுக்கிறாங்க. அதில் குறிப்பிட தகுந்தவர்களை தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கு. ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்த ரானடே, தாராபாய் சிண்டே, பேகம் ருகையா சகாவத் ஹுசைன், சாவித்ரிபாய் புலே. இதையும் ஸ்டேட்மெண்ட்ல கேட்கலாம். குறிப்பிட தகுந்தவர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டு 4 ஆப்ஷன் வச்சு 3 ஆப்ஷன் இதில் இருக்கிறத கொடுத்துட்டு ஒன்றை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டிடுவாங்க. அதனால் இதை வரிசையாக நோட் பண்ணி ஒரு ஷார்ட்கட் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து கீழே வாங்க. பெண்கள் வந்து இப்போது தற்போதையில வந்து எல்லை பாதுகாப்பு படை, பிஎஸ்எஃப், விமானப்படையில் வெற்றிகரமாக பணிபுரிஞ்சு வராங்க. பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்பில் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு? 50% இடஒதுக்கீடு. நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாலின சமத்துவம்ன்றது வந்து பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு மட்டும் இல்லாமல் அவங்கள ஒன்று போல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யுனிசெப் நிறுவனமே கூறியிருக்கு. ஓகே, யுனிசெப் நிறுவனம் கூறியது என்னன்னா, பாலின சமத்துவத்தை பற்றி ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணி, ஓகே, எந்த நிறுவனம் கூறியிருக்கும் கேட்கலாம். அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து 2017 வந்து பார்த்தீங்கன்னா, நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோளில் வந்து பாலின சமத்துவம் எத்தனையாவது இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்னா 5வது, 5th place. Okay, 17ல் 5th place. எது? ஐக்கிய நாடுகள் சபை 2017. நோட் பண்ணிக்கணும். பாடம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு, இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் முடிச்சிடலாம். மனித மாண்பு. மனித மாண்பு என்பது ஒரு சுயமரியாதை தான் ஆகும். மனித மாண்புன்றது ஒரு சுயமரியாதை தான். அப்போ மாண்புனா என்னன்னா, கௌரவம், மேலான சிறந்த தகுதி ஆகும். ஒவ்வொரு மனிதனும் சமூகத்தில் வந்து அவங்க ஒரு மதிப்பு மிக்க உறுப்பினர் தான். ஒவ்வொரு மனிதனும் இந்த சமூகத்தில் வந்து வேல்யூபிள் தான். சரிங்களா?
அடுத்து சமூகத்தில் வந்து நாம் வந்து சமமாக நடத்தப்படுவதற்கு நமக்கு சமத்துவம் தேவைப்படுது. நாம் சமமாக நடத்தப்பட்டால் மதிப்பையும் மாண்பையும் பெறலாம். மாண்புனா என்னங்க? ஒரு மாண்புன்றது இந்த பார்த்தோம் பார்த்தீங்களா? மாண்புன்றது கௌரவம், மேலான சிறந்த தகுதி. இதெல்லாம் ஜஸ்ட் வீடு தான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப கம்மியான டேட்டா தான் இந்த புக்கில் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் புக்கை லைன் பை லைனாக வாசிக்கணும். அதுதான் நம்மளுடைய தார்மீக கடமை. சரிங்களா? உலகின் அனைத்து நாடுகளுடைய அரசியல் அமைப்புகளும் அதன் மக்களுக்கு என்ன பண்ணுதுன்னா சமத்துவத்தை தான் உறுதி செய்கிறது. சட்ட பிரிவுகள் 14லேருந்து 18 வந்து சமத்துவத்தை அளிக்கிறது. இது புக் பேக் கொஸ்டின். ஓகே. சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம் ஆர்டிகல் 14 சொல்லும். மேலும் சமமான பாதுகாப்பு என்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 21ல வலிமைப்படுத்தப்பட்டது. அப்படின்னா 14ல வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ன்றதை உத்தரவாதம் அளிக்குது. இங்க பாருங்க, சட்டப்பிரிவு 14ன்றது என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 21லையும் அதை பற்றி மேலும் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா அனைவரும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பையும் ஆர்டிகல் 21ல சொல்லியிருப்பாங்க. அதை தான் இந்த பாராகிராஃப் சொல்லுது. கீழே இதோட பாட முடியுது. ஆர்டிகல் 14 என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 வந்து பாகுபாட்டை தடை செய்கிறது. 16 வந்து பொது வேலை வாய்ப்புகளை அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. 17 எல்லாருக்கும் தெரியும், இது ரிப்பீட்டட் கொஷின். TNPSC இருக்கட்டும் வேற என்ன செக்டார் எக்ஸாமில் 17 கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தீண்டாமை ஒழிப்பு. 18 வந்து பட்டங்களை அழித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. ஓகே. பட்டங்களும் வந்து இராணுவம் மற்றும் கல்வி இதை சார்ந்து இதை 10th படிப்பீங்க பிரீஃபாக. இப்போ இந்த புக்கில் இதை கொடுத்துருக்க மட்டும் நோட் பண்ணால் போகிறோம். ஓகேங்களா? பாடத்தோட இறுதிக்கு வந்தாச்சு. இந்தியா வந்து உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி கொண்ட நாடு. சமத்துவம் நீதி தான் மக்களாட்சியோடைய தூண்கள். ஓகே. சமத்துவம் நீதி இந்த ரெண்டு தான். சமத்துவம் நீதி இந்த ரெண்டு தான் மக்களாட்சியோட தூண்கள். கேட்கலாம். சமூகம் நல்ல முறையில் இயங்குவதற்கு சமத்துவம் வந்து ஒரு முக்கியமான கோட்பாடு. அவ்வளோதாங்க பாடம் முடிச்சு. வேற எங்கே ஒன்று வாய்ச்சி விட்ருமா? நாம் பின்வரும் வழிகளில் சமத்துவத்தை மேம்படுத்த என்னென்னா அனைவரையும் நியாயமாக நடத்தணும், அனைவரையும் உள்ளடக்கி ஒரு பண்பாட்டை உருவாக்குறது, அனைவருக்கும் வாய்ப்புகளை உறுதிப்படுத்தணும், முழு ஆற்றலையும் ஊக்கப்படுத்தணும், சட்டம் மற்றும் just for read. Okay. Book பேக்கோட இந்த பாடத்தை முடிச்சிடலாம். இந்த கலை சொற்களை வந்து நம்ம எவரி லெசனில் சொல்லிடுவோம், நோட் பண்ணிக்கலாம். சமத்துவம்ன்றது ஈக்குவாலிட்டி, சட்டத்தின் ஆட்சினா ரூல் ஆஃப் லா, முடியாட்சினா மோனர்சியா, கரெக்டாக ஸ்பெல்லிங் பண்ணுறான்னு தெரியல, நோட் பண்ணிக்க மோனர்சி. சலுகைகள்னா ப்ரிவிலேஜ், ப்ரிவிலேஜா, ப்ரிவிலேஜ், ப்ரிவிலேஜ், ஓகே ப்ரிவிலேஜ். பாகுபாடுனா டிஸ்கிரிமினேஷன், இதையும் நோட் பண்ணிக்கணும். அடுத்து புக் பேக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் சமத்துவத்தின் கீழே வருவதில்லைன்னு கேட்குறாங்க. எது வரும்னு கேட்கல, வருவதில்லைன்னு கேட்குறாங்க. பிறப்பு, சாதி, மதம், இனம், நிறம், பாலின அடிப்படையில் பாகுபாடின்மை, இது சமத்துவத்தின் கீழே வரும். எது வராதுன்னா தேர்தலில் போட்டியிடும் உரிமை தான் சமத்துவத்துக்கு கீழே வராது, மற்றது எல்லாமே வரும். அப்போ ஆப்ஷன் ஆவணாதான் கரெக்ட். கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவம்னா அரசாங்கத்திற்கு மனு செய்வதும் மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது, ஆப்ஷன் ஆ. அடுத்து தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் வந்து உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமை வழங்கப்படும் வயது ஏஜ் 18 இருந்தாலே ஓட்டு போட்டுக்கலாம். ஃபோர்த்து, சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை என்னன்னா மனுஷனால் உருவாக்கப்பட்டதுதான். ஓகே. இயற்கை சமத்துவம் என்பது இயற்கை சமத்துவமின்மைன்றது வேற, அது பிறப்பால் நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஆப்ஷன் ஆவனா தான் கரெக்டான ஆன்சர். 5, சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வந்து வழங்கப்பட்ட ஆண்டு 1971. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1952ல் முதல் பொது தேர்தலில் வந்து பெண்களுக்கு வாக்குரிமை அளிச்சிருப்பாங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக. குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பாக அனைவரும் சமம்னா சட்டத்துக்கு முன்பாக தான். அடுத்து டேஸ் முதல் டேஸ் வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் வந்து சமத்துவ உரிமையை குறிப்பிடுதுன்னா ஆர்டிக்கல் சட்டப்பிரிவு 14லேருந்து 18 வரைக்கும் தான் என்ன சொல்லுதுன்னா சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுது. தேர்தலில் போட்டியிடக்கூடிய உரிமையை நம்ம என்ன சொல்றோம்னா அரசியல் உரிமைன்னு சொல்கிறோம். ஃபோர்த் ஒன், சமத்துவம் என்பது முதலாவதாக டேஸ் இல்லாததாகும்னா சமூக சிறப்புரிமை. இது நம்ம ஃபஸ்ட்டே ரீட் பண்ணும்போது பார்த்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடம் அவ்வளோதான். சின்ன பாடம் தான், கொஞ்சம் எவாப்ரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். காரணம் பாலிட்டின்றது நம்ம லைஃபோட இணைஞ்சது, அதனால் கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் பேசியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Yoga Teaching க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்க் இந்த வீடியோக்கு கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.